சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. ஜெனீவா மாகாணம் அதன் குடியிருப்பாளர்களுக்கான சுகாதார காப்பீட்டு செலவுகளை குறைக்கும் திட்டத்தில் செயற்பட்டு வருகிறது. இந்த திட்டம் பிரீமியங்களை 20% குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஆனால் அதை செயற்படுத்துவது கடினம் என்று அதிகாரிகள் ஒப்புக்கொள்கின்றனர். சுகாதார காப்பீட்டை மிகவும் மலிவு விலையில் வழங்க மருத்துவமனைகள், வீட்டு பராமரிப்பு சேவைகள் மற்றும் பிற சுகாதார வழங்குநர்களை இணைக்கும் ஒரு சுகாதார வலையமைப்பை உருவாக்குவது இதன் யோசனை. இது இந்த சேவைகளுக்கிடையே சிறந்த தொடர்பு மற்றும் ஒருங்கிணைப்பை உறுதி செய்யும். மருத்துவர்களுக்கு எவ்வாறு ஊதியம் வழங்கப்படுகிறது என்பது மற்றொரு பெரிய மாற்றமாக இருக்கும். அவர்கள் வழங்கும் சிகிச்சைகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் ஊதியம் பெறுவதற்கு பதிலாக மருத்துவர்கள் அவர்கள் பராமரிக்கும் ஒவ்வொரு நோயாளிக்கும் பணம் பெறுவார்கள். இவை அனைத்தும் சீராக செயற்பட ஒரு புதிய கணினி அமைப்பு அமைக்கப்பட வேண்டும். இந்த அமைப்பு அனைத்து சேவைகளையும் இணைத்து சுகாதார பராமரிப்பு செயல்முறையை மிகவும் திறமையாக்கும். சுகாதாரத்துக்கான மாநில கவுன்சிலர் BM மவுடெட் கூறுகையில், அதிகரித்து வரும் சுகாதார பராமரிப்பு செலவு பலரால் கையாள முடியாத அளவுக்கு அதிகமாகி வருவதால் நடவடிக்கை அவசியம் என்றார்.